அன்று அரசாங்கம் பொறுப்பேற்று எத்தனையோ நாட்கள் கழிந்து விட்டது. ஜனாதிபதி வந்து எத்தனையோ மாதங்கள் கழிந்து விட்டது. மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை அடைந்த பிற்பாடும் கூட அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்குவதற்கான எந்த ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளையும் செய்யவில்லை. மாறாக முத்தையா சகாதேவன் என்ற நபர் அவ்வாறு தடுத்து வைத்திருக்கும் பொழுதே பதினைந்து வருடத்தின் பொழுது அவர் மரணம் அடைந்திருந்தார். இன்னும் பலர் அப்படி மரணம் அடைந்தும் இருக்கின்றார்கள். இவர்கள் தங்களுடைய குடும்பங்களை பிரிந்து வாழ்க்கையை இழந்து இந்த பயங்கரவாத சட்ட சட்டத்தினால் ஒருவரின் கையெழுத்தினூடாக விரும்பிய நேரத்தில் விரும்பியவாறு தடுத்து வைக்கப்பட்டார்கள். வருடங்கள் ஓடின. பதினைந்து பதினாறு வருடங்கள் வரை தடுத்து வைக்கப்பட்ட பின்னர் நிரபராதிகள் என விடுதலை செய்யப்பட்டார். பதினைந்து வருடங்கள் சிறையிலிருந்து குற்றமற்றவர்கள் என விடுதலையானவர்களை மீண்டும் அதே போல் அதே சட்டத்தில் இந்த இந்த அரசாங்கம் கைது செய்யும் என்பதை நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை.
ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் ஊடாக.
நாங்கள் இந்த அரசாங்கத்தினுடைய பிரதான ஒரு கோட்பாடுகள் கொள்கைகளாக இருந்தது பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்பது. ஆனால் இன்று அவை காணாமல் போயிருக்கின்றது. ஏனென்றால் இன்று அரசாங்கம் பொறுப்பேற்று எத்தனையோ நாட்கள் கழிந்து விட்டது. ஜனாதிபதி வந்து எத்தனையோ மாதங்கள் கழிந்து விட்டது. மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை அடைந்த பிற்பாடும் கூட அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்குவதற்கான எந்த ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளையும் செய்யவில்லை. மாறாக பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கினால் கூட வேறொரு அதே போன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம் என்ற பேச்சுக்கள் தான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக கைது செய்யப்பட்டவருக்கு உரிமைகளை வழங்காத எந்த ஒரு அடக்குமுறை சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய கெடுபிடிகள், பயங்கரவாத தடை சட்டம் எப்படியான மனித உரிமை மீறல்களை இவ்வளவு காலம் செய்திருக்கின்றது என்பது தொடர்பாக நாங்கள் எத்தனையோ தரம் பேசியிருக்கின்றோம், எவ்வளவோ கலந்துரையாடல்களை செய்திருக்கின்றோம், எடுத்து கூறியிருக்கின்றோம், வாழ் வாழ்க்கையில் இருக்கின்ற உதாரணங்களை காட்டியிருக்கின்றோம். பதினைந்து இருபது வருடங்களாக கூட பலர் தடுத்து வைக்கப்பட்டு பின்னர் அவர்கள் குற்றமற்றவர்கள் என விடுதலை ஆகின வரலாறுகள் எல்லாம் இங்கு இருக்கின்றது. அதேபோல் கடந்த காலங்களில் இடம்பெற்ற யுத்தத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் பயங்கரவாத தடை சட்டத்தினால் அதிக அளவிலான நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கு தங்களை நிரூபிப்பதற்கு எந்தவித வாய்ப்புகளும் வழங்கப்படவில்லை. அவர்கள் ஒருவரின் கையெழுத்தினூடாக விரும்பிய நேரத்தில் விரும்பியவாறு தடுத்து வைக்கப்பட்டார்கள். வருடங்கள் ஓடின. பதினைந்து பதினாறு வருடங்கள் வரை தடுத்து வைக்கப்பட்ட பின்னர் நிரபராதிகள் என விடுதலை செய்யப்பட்டார்கள். முத்தையா சகாதேவன் என்ற நபர் அவ்வாறு தடுத்து வைத்திருக்கும் பொழுதே பதினைந்து வருடத்தின் பொழுது அவர் மரணம் அடைந்திருந்தார். இன்னும் பலர் அப்படி மரணம் அடைந்தும் இருக்கின்றார்கள். இவர்கள் தங்களுடைய குடும்பங்களை பிரிந்து வாழ்க்கையை இழந்து இந்த பயங்கரவாத சட்ட சட்டத்தினால் பட்ட துன்பங்கள் கொஞ்ச நெஞ்சம் அல்ல. எனவேதான் நாங்கள் இந்த சட்டம் மனித உரிமைகளை மதிக்காத ஒரு சட்டம் என்ற அடிப்படையில் இவை இதை நீக்க வேண்டும். இதற்கு பதிலாக சரியான எத்தனையோ சட்டங்கள் இருக்கின்றது, அவற்றின் கீழ் சந்தேக நபர்களை கைது செய்யலாம், விசாரிக்கலாம் என்று தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த அரசாங்கம் வந்த பிற்பாடும் கூட தொடர்ச்சியாக பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக இடம்பெற்ற கைதுகள், ஏற்கனவே விடுதலையாகின நிரோஷன் மற்றும் சுவேந்திரனின் கைதுகள் என்பன மிகுந்த அதிர்ச்சியை நமக்கு ஏற்படுத்தியது. அதாவது பதினைந்து வருடங்கள் சிறையிலிருந்து குற்றமற்றவர்கள் என விடுதலையானவர்களை மீண்டும் அதே போல் அதே சட்டத்தில் இந்த இந்த அரசாங்கம் கைது செய்யும் என்பதை நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. அதுவும் யாரோ எடுத்த ஒரு தொலைபேசி அழைப்புக்காக அவர்களை பயங்கரவாதிகள் என குற்றம் சாட்டி மீண்டும் ஒரு முறை எந்த வாய்ப்பும் வழங்காமல் தடுத்து வைத்திருக்கின்ற இந்த முறைமையை நாங்கள் முற்றாக எதிர்க்கின்றோம். அதேபோல் வடக்கிலும் சரி கிழக்கிலும் சரி தமிழர்கள் நினைவேந்துகின்ற தளங்களிலும் சரி ஏற்படுகின்ற சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கு தொடர்ச்சியாக பயங்கரவாதம், பயங்கரவாத தடைச்சட்டம், பயங்கரவாத தடுப்பு பிரிவு என்ற விடயங்கள் தொடர்ச்சியாக உள்ளே வருகின்றன. இவை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அதேபோல் தெற்கில் கூட எப்படியான பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்களுக்கு பொருத்தமான சட்டங்களின் ஊடாகவே அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக அல்ல. பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக யாரையும் கைது செய்யக்கூடாது. மாறாக அந்த பயங்கரவாத தடை சட்டம் இந்த நாட்டில் இருந்து முற்றாக நீக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் ஆணித்தனமாக இங்கு கூறிக்கொள்வோம். அதேபோல் தொடர்ச்சியாக மிக நீண்ட காலமாக முப்பது வருடம் வரை அரசியல் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களின் விடுதலை உறுதி செய்யப்பட வேண்டும். அவர்களின் விடுதலை என்பது காலத்தின் கட்டாயம். அவர்கள் மிக நீண்ட காலமாக தங்களது வாழ்க்கையை சிறையில் கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் சிலர் பயங்கரவாத தடை சட்டத்தின் ஊடாக கைது செய்யப்பட்டவர்கள், சிலர் தண்டனை கைதிகள். எனவே அவர்களை ஒரு பொது மன்னிப்பினூடாகவோ அல்லது தீர்ப்பினூடாகவோ அவர்களுக்கான விடுதலையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். பயங்கரவாத தடை சட்ட நீக்கம் ஆகட்டும், அரசியல் கைதிகளுடைய விடுதலை ஆகட்டும், நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தும் ஒரு விடயமாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் என்பிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வர முன்னரே அவர்கள் மிக தெளிவாக கூறியிருந்தார்கள், அரசியல் கைதிகள் அனைவரும் விடுதலை செய்யப்படுவார்கள், பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று. ஆனால் வந்த பிற்பாடு அவர்கள் அதை செய்யாத காரணத்தால் நாங்கள் தொடர்ச்சியாக இதை பேச வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த செய்ய வேண்டிய வேலைகளை காத்திரமாக உடனடியாக இந்த அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி.
ஒவ்வொரு வாரங்களிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரலையில் இணைந்து கொள்வோம் ஊடறுப்பு நிகழ்ச்சியினூடாக.